Raktha Ganapathy Maanthreegam Payirchi நன்மைக்கு மட்டும் மற்றும் இரண்டு நாள் மாந்திரீக பயிற்சி. முதல் நாள் மாந்திரீக பயிற்சி அடிப்படை கணபதி மாந்திரீக பயிற்சி வருகின்ற பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பயிற்சி நடைபெறும். பயிற்சியில் கணபதி பூஜை முறைகள் மற்றும் சில அனுபவங்கள் புதிய மாற்றத்துடன் பயிற்சி நடைபெறும். கணபதி வசியமை நேரடியாக செய்து காட்டுதல், மூலிகை நேரடியாக சாப நிவர்த்தி செய்து காப்பு கட்டும் முறை, கணபதி வைத்து திருமணம் தடையை விலக்கி திருமணம் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து கணவன் மனைவி வசியம் செய்வது எப்படி என்று சொல்லித்தரப்படும். கணபதி வைத்து எதிரிகளை வசியம் செய்தல், கணபதி வைத்து தொழில் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து குலதெய்வம் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து கண் திருஷ்டி விரட்டல், கணபதி வைத்து பில்லி சூனியம் ஏவல் விரட்டுதல், கணபதி வைத்து கல்வி வசியம் செய்து காட்டப்படும். உயர் பதவி பெற எந்திரம் பூஜை முறை, வாகன விபத்து தடுக்க பூஜை மூலிகை முறை. இதுவரை பயிற்சியில் சொல்லாத விஷயங்களை பயிற்சியில் புதிய மாற்றத்துடன் சொல்லித்தரப்படும். இன்னும் பல பயிற்சிகள் சொல்லித்தரப்படும். ஆண் பெண் இருவரும் கலந்து கொள்ளலாம். மாந்திரீகத்தில் சாதிக்கணும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் மட்டும் பதிவு செய்ய வேண்டும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும். கணபதி வசியம் செய்யும் மூலிகை குடுவை, கணபதி வசிய தீட்சை, கணபதி வசியமை, கணபதி வசிய விபூதி, கணபதி வசிய குங்குமம், கணபதி வசிய சாம்பிராணி, கணபதி வசியம் செய்யும் முறை மற்றும் மாந்திரீக புத்தகம் கிடைக்கும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த ஏழு பொருட்கள் கிடைக்கும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பயிற்சியின் போது தேநீர், மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் உடனடியாக பதிவு செய்து கொள்ளவும். Raktha Ganapathy Maanthreegam Payirchi, கே வேலுச்சாமி, திருப்பத்தூர் புதிய மாவட்டம், ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி, ஜடையனூர் கிராமம், ரக்த கணபதி குருகுலம், ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. இரண்டாம் நாள் மாந்திரீக பயிற்சி நேரடியாக மூலிகைமை அகோர பயிற்சி. காளி வராகி பைரவர் மாந்திரீக தாந்திரீக பூஜை முறைகள், காளி வராகி பைரவர் இவர்களுக்கு உண்டான ஆசன பலகை, காளி வராகி பைரவர் இவர்களுக்கு உண்டான ஜெபமாலை, காளி வராகி பைரவருக்கு மலர்கள், காளி வராகி பைரவர் இவர்களுக்கு படையல், காளி வராகி பைரவர் இவர்களுக்கு பலி கொடுக்கும் முறைகள், பானகம் செய்யும் முறைகள், உடல்கட்டு மந்திரம் ஒன்று, உடற்கட்டு மந்திரம் இரண்டு, காளி வராகி பைரவர் உண்டான வசியமை செய்முறை, அகோர பூஜை செய்வதற்கு மூலிகை மை செய்முறை, தகாத உறவை பிரிக்கும் மை செய்முறை, பேய் பிசாசு பூத பிரேத விரட்டும் மூலிகை, சுளுக்கு எடுக்கும் மாந்திரீகம் ஒன்று, சுளுக்கு எடுக்கும் மந்திரம் எந்திரம் இரண்டு, கொடிய நோய்களை விரட்டும் எந்திரம், கொடிய நோய்களை விரட்டும் எந்திரம் இரண்டு, பில்லி சூனியம் செய்வினை விலக எந்திரம், ஆடாத பேய்களை ஆடும்படி செய்ய எந்திரம், பில்லி சூனியம் செய்வினை எந்திரம், பேய் பிசாசுகளை கட்ட மந்திர எந்திரம், சகல பூத பிரேத பேய் பிசாசுகளை விரட்டும் எந்திரம், பில்லி சூனியம் செய்வினை நோய் நீங்கிட மூலிகை பொடி மற்றும் குளியல், ஆடாத பேயும் வாடும் மூலிகை சாம்பிராணி, ஸ்திரீகள் பெரும்பாடு நீங்க மந்திர எந்திரம், பிசாசுகள் விளங்கும் தாயத்து, பூத பிசாசு விலங்கு மூலிகை சாம்பிராணி புகை போட்டால் விளங்கும் பேய் பிசாசுகள் மூலிகை தாயத்து, தூக்கத்தில் பல்லு கடிக்கிற பேர்களுக்கு எழுதி காட்டப்பட்ட இயந்திரம் தாயத்து, துஷ்ட சக்திகள் ஓட விரட்ட மூலிகை கயிறு, தொப்புள் கொடி மாந்திரீகம், பேய் பிசாசுகளும் விளங்க மூலிகை சாம்பிராணி, பேய் பிசாசுகளும் விளங்க வித்தை மூலிகை, தீய சக்தி நடுங்கிட ஓட ஓட விரட்டும் மூலிகை சாறு, துர்தேவதைகள் விலகி ஓட மூலிகை, ஏவல் சூனியம் கட்டு உடைய முறைகள், ஐங்காயம் செய்யும் முறை ஒன்று, ஐங்காயம் செய்யும் முறை பாற்று, பில்லி சூனியம் செய்வினை, ஏவல் பூதம் துஷ்ட தேவதைகள் தறிக்கட்டு ஓட மூலிகை சாம்பிராணி, வராகி எந்திரம் அஷ்டகர்மங்களுக்கு உண்டான சக்கரம், பைரவர் உண்டான எந்திரம் அஷ்டகர்மங்களுக்கு உண்டான சக்கரம், உச்சிஷ்ட காளி சக்கரம் அஷ்டகர்மங்களுக்கு உண்டான சக்கரம், மோகினி விரட்ட மூலிகை எந்திரம், மூலிகை எண்ணெய், நேரடியாக பிரயோகம் செய்யும் முறையும் இன்னும் பல பிரச்சனைகளுக்கு உண்டான முறைகளும் பயிற்சியில் சொல்லித்தரப்படும். முக்கிய குறிப்பு: மாந்திரீகத்தில் சாதிக்க நினைப்பவர்கள் மட்டும் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யவும். பயிற்சியில் ஆண் பெண் கலந்து கொள்ளலாம். மதிய உணவு, தேநீர் வழங்கப்படும். பயிற்சி நாள் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பயிற்சி நடைபெறும். பயிற்சி நடைபெறும் இடம் திருப்பத்தூர் புதிய மாவட்டம் ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி ஜடையனூர் கிராமம் ரக்த கணபதி குருகுலம். முன்பதிவு அவசியம். நன்மைக்கு மட்டும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. தொடர்புக்கு triple eight three zero one zero seven zero one and double eight two double five three five double zero three WhatsApp number.